உத்தரப்பிரதேச இடைத்தேர்தலில் முறைகேடா? வீடியோ பதிவுகளை கேட்கும் AkhileshYadav. ஹரியானா மாநிலத்தை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்திலும் வீடியோ பதிவுகளையும் மற்ற ஆதாரங்களையும் கேட்கும் சமாஜ்வாடி பார்ட்டி. தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகிறது? தொடர்ந்து வீடியோ பதிவுகளை எதிர்க்கட்சியினர் கேட்பதால் தேர்தல் நடத்தக்கூடிய அந்த நடத்தை விதிகளை மாற்றி இருக்கிறதா இந்த பாஜக அரசு? அப்போ பின்னணியில ஏதேனும் முறைகேடுகள் நடந்திருக்கிறதா என்கிற சந்தேகங்கள் வலுத்திருக்கிறது. சமாஜ்வாடி பார்ட்டி பல ஆதாரங்களை சமர்ப்பித்து இந்த ஆதாரங்களை கேட்டிருக்கிறாங்க. அந்த விதியை திருத்தினதற்கு பின்பு இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒட்டுமொத்தமாக 10 எம்எல்ஏ பதவிகள் காலியாக இருந்தது. அந்த 10 பேரும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்காக தங்களுடைய எம்எல்ஏ பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு அவர்கள் எம்பிக்கு போட்டியிட்டு செலக்ட் ஆனவங்க. அதில் உத்தரப்பிரதேசத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அகிலேஷ் யாதவும் உட்பட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவதேஷ் பிரசாத் அவர் தான் இதில் வெற்றி பெற்றவர். இதில் அயோத்தி தொகுதியில் எம்பியாக வெற்றி பெற்றவர். அவருடைய வெற்றி தான் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. காரணம், ராமர் கோவில் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதுவும் பிஜேபி இல்லாத கேண்டிடேட் சமாஜ்வாடி பார்ட்டி வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஸோ ஒட்டுமொத்தமாக 10 பேர், அந்த 10ல் 9 பேருக்கு 9 இடத்திற்கு தேர்தல் நடந்திருந்து ஒரு இடத்துக்கு மட்டும் தேர்தலை தள்ளி வச்சிருந்தாங்க. அந்த ஒரு இடம் தான் இங்கே அயோத்தியில் இருக்கக்கூடிய முக்கியமான தொகுதி. அதில் அவதேஷ் பிரசாத் அவருடைய மகன் நிற்பதாக இருந்தது. அப்புறம் அந்த இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அவதேஷ் பிரசாத்தினுடைய வெற்றியே செல்லாதுன்ற ஒரு கேஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்துக்கு மட்டும் இடைத்தேர்தலை தள்ளி வச்சிருந்தாங்க. மற்ற 9 தொகுதி, 9ல் 7 இடங்கள்ல பாஜக 6லையும் அவருடைய கூட்டணி ஒரு இடத்துலையும், மீதி 2 இடங்கள்ல சமாஜ்வாடி பார்ட்டியும் வெற்றி பெறுகிறது. இந்த ஒட்டுமொத்தமாக இந்த 9 இடங்கள்ல கிட்டத்தட்ட 6 இடங்கள் வரைக்க, சாரி 5 இடங்கள் வரைக்கும் சமாஜ்வாடி பார்ட்டி கையில தான் ஏற்கனவே இருந்தது. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் முழுக்க முழுக்க பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது. ஸோ இதை சேலஞ்ச் பண்ணி தான் இப்போ சமாஜ்வாடி பார்ட்டி சில ஆதாரங்களை கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் வழக்கு தொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஹரியானா மாநில தேர்தலையும் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருப்பதாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வாக்குச்சாவடிகளில் ஓட்டு மிஷின் மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த மாற்றப்பட்ட மிஷின்களில் பாஜகவுக்கு ஆதரவான வாக்குகள் அதிகமாக பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் கட்சி தரப்புல முன்வைக்கிறாங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்து நவம்பர் 19லேயே அதற்கான விஷயங்கள், ஆதாரங்கள், வீடியோ கவரேஜஸ்ஸு, அந்த பர்டிகுலர் பூத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களையும் மனுதாரரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அந்த உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிக்குது. அது முடிஞ்சு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் வந்து 20ஆம் தேதி, டிசம்பர் 20ஆம் தேதி ஒரு விதியை வந்து ஒன்றிய அரசு திருத்துது. என்னென்னா, எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் அந்த ரூலில் வந்து 92A அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த விதியை திருத்துறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஆல் டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டட் டு அந்த எலக்டரல் அந்த விஷயங்கள் குறித்து எல்லாமே பப்ளிக்கு வந்து பப்ளிக்கோட ஸ்க்ரூட்டினிக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் இப்போ அதை வந்து எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்களை தவிர்த்து வேறு எதுவுமே எல்லாமே அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. All other papers as specified in these rules relating to the election shall be open to public inspection இருக்குது. இப்போ மாற்றிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த 93A அப்படிங்கிறதுனா எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, all other papers relating to the election shall be open to public inspection அப்படின்றது. இதில் ஒரு வார்த்தை மட்டும் சேர்த்துருக்கிறாங்க, all other paper as specified அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சேர்த்துருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு வார்த்தையை சேர்த்ததுனால அந்த சிசிடிவி ஃபுட்டேஜாக இருக்கட்டும், வெப்காஸ்டிங் வீடியோவாக இருக்கட்டும், இது மாதிரி எந்த ஒரு தரவுகளையும் நாங்கள் கொடுக்க முடியாது அப்படின்னு அவர்களால் மறுக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மறுக்க முடியும். இப்போ இந்த தகவல்கள், இந்த தரவுகள் எல்லாத்தையுமே பப்ளிக்கில் கொடுக்கறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை ஏதாவது முறைகேடுகள் நடந்திருக்கும், இல்லை இவர்கள் வந்து சில நபர்களுக்கு சாதகமாக ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எல்லாமே அதில் ரெக்கார்டில் இருக்கும். அது வெளியே வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிறதற்காக கூட அதை வந்து மறுத்திருக்கலாம். இல்லை இதை வச்சு எதிர்கட்சிகள் அரசியல் செய்வாங்க அப்படிங்கிறதற்காக கூட மறுத்திருக்கலாம். ஆனால் இது நாள் வரைக்கும் இந்த தரவுகள் அனைத்தும் பப்ளிக் வியூக்கு வந்து ஓப்பனில் இருந்துட்டு இன்னைக்கு மட்டும் அதை மறைக்கிறாங்க அப்படின்னா இப்போ வந்து அதில் வந்து ஒரு சந்தேகத்தை உருவாக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக அந்த உத்தரப்பிரதேச மாநிலமாக இருக்கட்டும், ஹரியானா மாநிலமாக இருக்கட்டும், ஏன் மகாராஷ்டிரா மாநிலத்திலையுமே கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களில் தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்திலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு தொகுதியிலையும் 10,000 வாக்காளர்களுடைய பதிவுகள், அவர்களுடைய பெயர்கள், அவருடைய விவரங்கள் நீக்கப்பட்டு புதிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த புதிய வாக்காளர்கள் அனைவருமே வந்து அந்த ஊர்க்காரங்களே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுக்கு பின்னணியில் மிகப்பெரிய அளவில் பாஜக ஆதரவு வாக்காளர்களாக சேர்த்தாங்களா அப்படிங்கிற ஒரு கருத்தும் அதில் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச இடைத்தேர்தல்லையுமே நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் அதிகாரிகளாக பயன்படுத்தப்பட்ட அந்த ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி ஊழியர்கள், அப்புறம் பள்ளி ஆசிரியர்கள், இவர்கள் எல்லாத்தையுமே கடைசி நிமிஷத்தில் இந்த இடைத்தேர்தலில் மாற்றிருக்கிறாங்க. குறிப்பாக சிறுபான்மையினர் வகுப்பை சார்ந்த யாரையுமே இந்த இடைத்தேர்தலில் வந்து தேர்தல் அதிகாரிகளாக நியமிக்கலை. குறிப்பிட்ட சமுதாய மக்களை மட்டும் தேர்தல் அதிகாரிகளாக அதில் நியமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்துச்சு. எதற்காக அப்படி நியமிக்கிறாங்கன்னா, அந்த அதிகாரிகள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து சாதகமாக நடந்து கொள்வார்கள், அவர்கள் வந்து மற்றவர்களுக்கு எதிராக நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அகிலேஷ் யாதவ் கட்சியான சமாஜ்வாடி பார்ட்டி வந்து அந்த தேர்தல் நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னதாகவே குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் வந்து முஸ்லிம் பெண்கள் அப்புறம் முஸ்லிம் மக்கள் வந்து ஓட்டு போட வர விடாதபடிக்கு ஊர் எல்லையிலே வந்து காவல்துறையினரே தடுத்து வச்சுருந்தாங்க அப்படிங்கிற வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிடுச்சு. அகிலேஷ் யாதவ் தன்னுடைய சொந்த எக்ஸ் வலைதள பக்கத்திலேயே அந்த வீடியோக்கள் எல்லாத்தையுமே பதிவிட்டிருந்ததை பார்த்துருக்குறோம். அதை பற்றி நம்மளே வீடியோலாம் போட்டிருக்கிறோம். ஸோ இப்படி தேர்தல் ஆணையம், தேர்தல் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய பல நபர்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றிக்கு வந்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே அந்த தேர்தல் நடக்கக்கூடிய அந்த பூத்தில் நடந்திருக்கு அப்படின்னா எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த ரெக்கார்டிங் வந்து இப்போ தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு சிட்டிசனாக, ஒரு எதிர்கட்சியாக அந்த இடத்துல போட்டியிட்டேன் அப்படிங்கிற ஒரு தார்மீக அடிப்படை உரிமை இருக்கிறதுனால நான் அதை கேட்குறேன், எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற ஒரு மெமோராண்டம் வந்து கோர்ட்டில் வந்து தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க சமாஜ்வாடி பார்ட்டி. ஏற்கனவே இந்த திருத்தப்பட்ட விதிகளுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி தரப்பில் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி ஒரு தன்னிச்சையாக ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓ பாஸ் பண்ணி விதியை திருத்த முடியும், அப்படியெல்லாம் பண்ண முடியாது, தேர்தல் ஆணையத்திட்ட அப்படி நடந்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அதன் அடிப்படையில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ ஏற்கனவே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீதான சந்தேகம் இந்தியா முழுக்க அதிகரித்து கொண்டு வர நேரத்தில் இப்படி விதியை திருத்துறதே வந்து மாபெரும் தப்பு அப்படின்னு பல உயர் அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள், ஜனநாயகத்தின் மீது பற்று கொண்டிருக்க நபர்கள் எல்லாமே இன்றைக்கு கவலை தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர்மெண்ட்டை கொண்டு வர்றதுக்காக தான் நாங்கள் ஆட்சிக்கு வரோம்னு மோடி வாய்களையே பேசிட்டு இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் மறைமுகத்தன்மையை பின்பற்றுகிறார். அரசு ஏலம் விடுறதுலேருந்து சிஏஜி அறிக்கையிலிருந்து எல்லா பக்கத்துலேயும் மறைமுகத்தன்மை தான் இருக்குது, வெளிப்படையாக எதுவுமே இல்லை, டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. எல்லா பக்கமும் அவர்களுக்கு சாதகமான அதிகாரிகளை போட்டுட்டு எந்த ஒரு விஷயத்திலையுமே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் நடந்து கொள்வது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க.
ஹரியானா மாநில தேர்தலாக இருக்கட்டும், மகாராஷ்டிரா மாநில தேர்தலாக இருக்கட்டும், அப்புறம் இடைத்தேர்தலாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து உதவி செய்கிறாங்க. எப்படி சண்டிகர் மேயர் தேர்தலில் அந்த வெட்ட வெளிச்சத்தில் கேமரா முன்னிலையில் அந்த அதிகாரி வந்து முறைகேடில் ஈடுபட்டு பாஜக தரப்பு மேயரை வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து உதவி செய்தாரோ, அது மாதிரி அனைத்து இடங்களிலும் RSS அமைப்பு தன்னுடைய ஆதரவாளர்களை வேலைக்கு வச்சுட்டு அதன் மூலமாக பாஜக கட்சியை வெற்றி பெற செய்வதற்காக இப்படி ஒரு சதி வேலை நடக்கிறதா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் தொடர்ந்து ராகுல் காந்தியிலிருந்து அகிலேஷ் யாதவ்லேருந்து இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர் அலுவலகத்திலிருந்து நாடாளுமன்றத்திலிருந்து எல்லா துறைகளிலும் RSS அமைப்பு சார்ந்த அதிகாரிகளை தான் நியமிச்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த இன்ஸ்டிடியூஷனே வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. இது வந்து ஒரு தவறான விஷயத்தை நோக்கி இந்தியாவை வழிநடத்தி கொண்டு போகும்னு ராகுல் காந்தி ஏற்கனவே ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். ஸோ இப்போ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ஸு இதெல்லாம் வந்து மறைக்கிறோம், இந்த ஆதாரங்கள் நாங்கள் வெளியே கொடுக்க மாட்டோம்னு விதியை திருத்துறது வந்து அப்பட்டமாக அங்கே உள்ள ஏதோ இருக்குது அப்படிங்கிறத வெளிக்காட்டுற மாதிரி தான் உணர்த்துறதை பார்க்க முடியுது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.